கணபதி நமோ நமஸ்ததே. என் குலதெய்வமாகிய இந்த மலைவாழும் தெய்வமாகிய மகாமுனிவர்களும் சித்தர்களும் கூடிய அருளிய மகா மந்திரத்திலிருந்து சில வார்த்தைகள் கூறுகிறேன். மனுஷனுக்கு நோய் வரக்கூடிய தன்மை எப்படி உண்டாகிறது? அவனுக்கு வெளிவந்தோன்னே நோய் வந்துடும். தாய் வயிற்றில் இருக்கும்போது நவதுவாரங்களும் அடைத்து ஒரு மண்டலத்தில் உருவாகும் போது உண்டாகக்கூடியதான் நோய்கள். வாதம், பித்தம், கபம் மூணும் சேர்ந்ததுதான் நோய். இந்த நோய்க்குள்ள ஆகாயத்துக்கு என்ன வேலை, மண்ணுக்கு என்ன வேலை, நீருக்கு என்ன வேலை, அக்னிக்கு என்ன வேலை, காற்றுக்கு என்ன வேலை? இதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. அவன் என்ன நினைக்கிறானோ அதே வாதியாக அவ்வுடல் செயலும் ஒன்றாக ஒன்றுபட்டு கூடி வரும்போது தான் ஒரு குழந்தைக்கு அம்மா தாயாகிறாள், ஒரு தந்தைக்கு அவன் தகப்பனாகிறான். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை நெறிமுறைகள். சித்தர்களின் சொல்லிய வாக்கு பொய்க்காது, அது நிஜமானது. கடவுள் என்ற சொல்லு வார்த்தைக்கு அவன் கடந்து செல்கிறான். கடந்து சென்றால் தான் கடவுளை காங்க முடியும். இந்த பொய்யான வாழ்க்கையில் மெய்யை காண்பது அரிது. அரிதான வாழ்க்கையில் இருப்பது ரொம்ப ரொம்ப அரிது. இது வந்து நூற்றுக்கு ஒருவன், ஆயிரத்துக்கு ஒருவன், கோடியில் ஒருவன், லட்சத்தில் ஒருவன் என்று சொல்வார்கள். இதுதான் சித்தருடைய வழிபாடு முறை. இதை ஒருநிலைப்படுத்துவது ரொம்ப ரொம்ப கடினம். ஒருநிலைப்படுத்தினால் உண்மை தெரியும். எதுக்காக நோய் வருகிறது, எதுக்காக நம்ம இப்படி அலைகிறோம், எதுக்காக சம்பாதிக்கிறோம், எதுக்காக நம்ம வந்து சீரோட சிறப்புடன் வாழ நினைக்கிறோம், அதுக்குண்டானது புண்பட்ட மனமே புகவிட்டா தீரும் சொல்வான் ஒருத்தன். அவன் சொல்கிறது அர்த்தம் அல்ல. என்ன மாயையில் மயங்கணும் மயங்கணும் மனிதர்களெல்லாம். மாயை என்பது மாயையிலும் உண்மையான வாழ்க்கை அல்ல, அது துவஷ்டமும் உண்மையான வாழ்க்கை அல்ல. ஒருத்தரை வந்து சிந்திப்பதும் நிந்திப்பதும் மனிதனுடைய வாழ்க்கை அல்ல. சுகமாக வாழணும்னால் அது சுகத்தோடு இருக்கு. மனமும் இருமனமும் ஒரு மனமாகிய சேரும்போது பிறக்கக்கூடிய குழந்தை நன்றாக வளர்ந்து ஆரோக்கியமாக இருக்கும். இரண்டு மனங்களும் வேறுபட்டிருக்கும் போது பிறக்கக்கூடிய மகன்கள் வேறுபட்டு இருப்பான். அவன் எத்தனை சொன்னாலும் கேட்பது அரிது. அரிதான குழந்தையை பெற்றுட்டோம் என்று தாய் தந்தைகள் கவலைப்படுவது வீணான போனது. இது மாதிரியா குழந்தைகள் பிறக்கும் காலத்தில் இருமனமும் ஒன்றாகி இருந்து பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமும் பெற்று வாழ்வான். இதுதான் உண்மை. இதுதான் ஆதிகாலத்தில் சித்தர்களாகிய கூறப்பட்டிருக்கிற ஒரு சரித்திர கதை.
இது வந்து பிறக்கும் காலத்தில் தாய் தந்தைகளும் என்ன மாதிரிய உணர்வோடு இருக்கிறார்களோ அந்த குழந்தை தான் இந்த மண்ணில் ஆளக்கூடிய நூறு வயது எட்டி வாழ்வான். அவன் தீர்க்க ஆயுசோடு வாழ்வான். இருகுணமும் வேறுபட்டு இருந்தால் அவனுக்கு வயது என்பது கம்மி. அவன் செய்யக்கூடிய செயல்கள் யாவும் துஷ்டத்தனமாக இருப்பான். அது அப்படி இருக்கக்கூடிய பிள்ளைகளை தவறு சொல்வது தாய் தந்தை தான் சொல்லணும், மற்றவங்களும் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. இதுதான் வாழ்க்கை நெறிமுறைகள். இதில் வாத, பித்தம், கபம் மூன்று தான் மனுஷனுக்கு வந்து உடல் உபாதியை கொடுக்கக்கூடியது. அந்த வாத பித்தத்தை கரெக்டான உணவு பழக்க வழக்கங்கள் கொண்டு வந்தால் வாத பித்தங்கள் ஒன்று சொன்னால் சீர்பட்டு இருக்கும். வாதம் ஒரு பங்கு, பித்தம் முக்கால் பங்கு, கால் பங்கு கபம் இருக்கணும். அதுதான் ஆரோக்கியமான உடல். இந்த ஆரோக்கிய தேடுவதற்கு தான் சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் ஆனார்கள். மனிதனாக பிறந்து இவங்கள் இதை கண்டுபிடிப்பதற்காக மலை, செடி, கொடிகள் எல்லாம் அலைந்து ஒவ்வொரு இடத்துல தங்கி இந்த மூலிகை சேகரித்து மனுஷன் ஆரோ நீரோடி கால வாழ்வதற்காக இந்த மூலிகைகளை கண்டுபிடிச்சி செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அந்த சித்தர ஓ சோடியிலிருந்து எடுக்கக்கூடிய ஒவ்வொரு மருந்துகளும் அற்புதமாக வேலை செய்யும். இதை தெரிஞ்சு வச்சிருக்கவங்க வந்து அருது. இந்த தெரிஞ்சிருந்தாலும் காசுக்காக வேலை போகக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதை சொல்லி ஏன் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. இதை எடுத்த உடனே அந்த மூன்று எழுத்து மந்திரத்தை முந்நூறு தடவை சொல்லிட்டால் அந்த வந்து அந்த மூலிகையில் இருக்க சாபம் நீங்கும். அதுக்கு சித்தர்கள் சாபம் கொடுத்து வச்சுருக்காங்க. அப்படி எடுத்து செய்யக்கூடிய மூலிகை தான் வேலை செய்யும், இல்லைன்னா வேலை செய்யாது. இதுக்காக ஒவ்வொருத்தரும் ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்க வெளியே வரதே முடியாது, வெளியே காட்டவும் முடியாது. இந்த ரகசியத்தை சொல்லக்கூடியது ஒவ்வொரு மனுஷன் பிறக்கிறான், எந்தெந்த இடத்துல பிறக்கிறான், அவன் வந்து நாடாழ்வான், பூமி ஆழ்வான், பொருள் ஆழ்வான். ஒவ்வொருக்கு வந்து ஒம்பது கோள்கள் தான் அடக்கம். இந்த ஒம்பது அப்படி மும்மூணாக வச்சுட்டா மும்மூணா ஒம்பது, ஒம்பது கிரகம் தான் நம்மளை ஆட்சி செஞ்சு கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கக்கூடிய அது வந்து அந்த பலன் செய்கிறது. அதனுடைய ஆட்சி காலங்கள் வரும்போது ஒரு மனிதன் வந்து கெட்டு கீழ்நிலையில் இருக்கக்கூடியவன் உயர்ந்து மேல்நிலையை எட்டுவான். அவன் பிறப்பிலே இருந்து முப்பது வயசு வரைக்கும் ஒன்றுமே தெரியாத மாதிரி இருப்பான். அவனை வந்து ஊர் மக்கள்லாம் திட்டுவாங்க, ஏண்டா உன்னை பத்து படிக்க வச்சு இத்தனை நாள் வரைக்கும் நீ ஒன்றுமே பண்ண முடியலையே. படித்திருந்தால் மட்டும் போதாது, அந்த பக்குவ நிலை வரணும். அந்த நிலை வரும்போது தான் அந்த வேலையை அவன் செய்வான், அவன் உலகத்தாழ்வான். இதுதான் மக்களுடைய மனுஷனுடைய ரகசியம். இந்த ரகசியத்தை சித்தர்கள் எழுதி மறைச்சி வச்சுட்டு போயிட்டாங்க. அது நம்மளுக்கு கிடைக்கல. கிடைச்சிருந்தால் முன்னோடியாக நம்ம இருந்து வாழ்ந்திருக்கலாம். இதை தான் தேடுறான், ஒவ்வொரு நாட்டிலையும் இதை தான் தேடிட்டு இருக்கிறான். இந்த ரகசியம் பூரா அடங்கியிருப்பது நம்ம தமிழ்நாடு.
தமிழ்நாட்டில் தான் அனைத்து சித்தர்களுடைய ஓலைச்சுவடிகளும் அங்கங்கே இடத்துல பதுக்கி வச்சிருக்கிறாங்க. அதை வெளிவிட மாட்டேங்கிறாங்க. இதை வந்து தெரிஞ்சிட்டா மக்கள் வந்துட்டு நல்லா வாழ்ந்துருவான், நம்மளை திருந்திடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இதில் பதினெட்டு பாஷையை சொல்கிறாங்க சித்தர்கள். இந்த பதினெட்டு பாஷையும் படிக்கணும். படிச்சிருக்கவன் தான் சித்தனாவான், முழுமையான சித்தனாக முடியும். பதினெட்டு பாஷையில் பேசணும், பதினெட்டு மொழிகளும் நம்ம பேசணும். பேச தெரிஞ்சவன் தான் சித்தனாக முடியும். இது மக்கள் வந்து ஒவ்வொரு இடத்துல இருந்து வருவாங்க. இப்போ பல நாடுகள் இருக்குது. அந்த நாட்டு மக்கள் பூராவும் இதை தேடிட்டு தான் இருக்கிறான். இங்கே த இந்தியாவுக்கு வர்றான்னு சொன்னால் தமிழ்நாட்டை தான் முக்கியம் தேடி வருவான். இதுதான் தமிழ்நாடு தான் சொர்க்க பூமி. இது தமிழ்நாட்டுக்குள்ளே தான் அனைத்து வகமான மூலிகை இருக்கிறது. தமிழ்நாட்டில் தான் ஒவ்வொரு மலைகளும் செடிகளும் கொடிகளும் மரங்களும் இப்படி ஒவ்வொரு தாவரங்களும் இங்கே தான் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அங்கே இருக்க படிச்சுட்டு இந்த படித்தவங்க பூராமல் தேடி வர்றது இதுக்காகத்தான். பணம் இருக்கும், நோய் பற்றிக்கிறோம். பணம் இருக்கும், வாழ்க்கை நெறிமுறைகள் இருக்காது. பணம் இருக்கும், நிம்மதி இருக்காது. இந்த நிம்மதியை தேடி வரவன் தான் தமிழ்நாட்டுக்கு நிறைய பேர் வெளிநாட்டு பேர் இருக்காங்க. இதுக்கு வந்துட்டு முப்பெரும் தேவர்களும் ஒவ்வொரு கடமையும் செஞ்சு வச்சுருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில். இது வந்து இந்த ரகசியத்தை வந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வாழ்க்கை இழக்கணும். இழந்தாதான் சித்த முறையை தெரிஞ்சுக்கிற முடியும். வாழ்க்கை இழக்காமல் சித்த முறையை தெரிஞ்சுக்கவே முடியாது. வாழ்க்கை என்பது மனைவி மக்களை விட்டுட்டு காடோ செடியோ போகிறது கிடையாது. வேலை செய்யணும், குழந்தைகளை பார்க்கணும், மனைவியை பார்க்கணும், பேரங்களை பார்க்கணும், பேத்திகளை பார்க்கணும். நம்மளுடைய வேலை என்னது? சாப்பிட்டு சும்மா இருக்கும்போது என்ன வேலை? இந்த ஆராய்ச்சி பண்ணணும். இந்த ஆராய்ச்சியில் தான் அனைத்தையும் தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சுக்கிட்டால் ஒரு மனுஷன் நோய் இல்லாமல் வாழலாம். அவன் நோய் இல்லாமல் நோயற்று வாழ்வதற்கு ஆராய்ச்சி வேணும், புத்தி வேணும், சித்தம் வேணும். இந்த மூன்று பயிற்சி தெரிஞ்சிருந்தால்தான் இதில் ஒவ்வொரு வேலையும் செஞ்சு அவன் மக்களை காப்பாற்ற முடியும். மந்திரம் என்பது மந்திரகால் மதிமுக்கால். அதுக்கு வந்து முக்கால் மணி நேரம் தான் அந்த மந்திர வேலை செய்யும். முழு நேரம் வேலை செய்யறதுக்கு இதுக்கு உபப்பொருள் மருந்துகள் வேணும், மூலிகை வேணும், ரசங்கள் வேணும், செந்தூரங்கள் வேணும், கஷாயம் வேணும். ஒவ்வொன்றுக்கும் இந்த நோய் தடுக்கக்கூடிய இருக்க மந்திரம் இருக்கிறது, கட்டு வேணும், மந்திரத்துக்குரிய புலன் வேணும். பு புலன் வேணும்னு சொன்னால் இங்கே இருந்துட்டு தமிழ்நாட்டில் கூடிய இருக்கக்கூடிய சித்தர் நூலை படித்தவங்க வட இந்தியாவில் இருக்கிறது என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கிற முடியும். இதை தெரிஞ்சுக்கிட்டால், இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டால் இங்கிருந்துட்டு அந்த வேலையை செய்வாங்க. ஒவ்வொரு எல்லையும் கட்டுக்கோப்பாக வச்சுக்கொள்ளலாம். இது வந்து சித்தர்கள் படிக்கிற மட்டும் போதாது, அதுக்கு தகுந்த பக்குவம் வேணும், பொதுநல அறிவு வேணும், தேசிய புத்தி வேணும், தேசிய மயமாக பேச வேணும், தேசியத்தை எடுத்து பாட வேண்டும், தெய் தெய்வீகமும் தேசமும் ஒன்றாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு கோயில்களையும் ஒவ்வொரு சித்தர்கள் வேலை செஞ்சுட்டு போயிருக்காங்க. நவபாசன சிலை எப்பத்தி உற்பத்தியானது, எதுக்காக செஞ்சாங்க? மக்கள் நலமாக வாழ்வதற்காக செஞ்சாங்க. இது ந நவபாசன சிலை செஞ்சாருன்னா போகர் வந்து தமிழ்நாட்டில் பிறக்கணும்னு சொன்னார். தமிழ்நாட்டில் பிறக்காத எப்படி நவவாசனம் செய்ய முடியும்? இது வந்து ஒவ்வொரு பிறப்பும் எந்த இடத்துல வேணால் எடுக்கலாம், உடலை மாற்றலாம், விட்டு கூடு பாயலாம். இத்தனை வேலையும் அங்கே செஞ்சு தெரிஞ்சதுனால தான் சித்தன் வந்து கமலமுனியை தேடி போய் தான், காலங்கிநாதர் தேடி போய் தான் போகமுனி மேற்கு மலைக்கு மேற்கு மலையில் போய் இருக்கும்போது தான் ஒரு தவளை போதிச்சது தான் சித்தனுடைய வர்க்கத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு தவளை வடிவத்தில் இருந்த ஒரு சித்தர் தான் போகமுனிக்கு தாயுடைய மகிமை சொல்லி அந்த மந்திரம் சொல்லி அந்த மந்திரத்தினால் வந்ததுதான் இத்தனையுமேவும் போகர் தான் எழுதியிருக்கிறார். ஒரு சாமானியன் கூட ஒரு மருந்து செஞ்சு மக்களை காப்பாற்றலாம். இமயத்தில் வந்து நந்திமுனி நந்தீஸ்வரர், தெற்க வந்துட்டு அகத்தியர், கிழக்கு வந்துட்டு காலங்கிநாதர், மேற்க வந்துட்டு வசிட்டர், நடு சென்றில் இருக்கிறது தேவமுனி. தேவமுனின்றது மகாகுரு தட்சிணாமூர்த்தி. இவங்களை வச்சு தான் இத்தனை காரியங்கள் செய்ய முடியும். இவங்களை வச்சு தான் அந்தந்த எல்லைக்கு காப்பாற்றி வச்சு அந்த மூலிகை எடுக்க முடியும். இவங்களுடைய சாபம்தான் இந்த இந்த இடத்துல இந்த மலைகளில் இருப்பது அவங்களுடைய சாபம்தான். ஒவ்வொரு சித்தர்களும் எழுதுறத எழுதுறத ஓலைச்சுவடியில் நந்தீஸ்வரர்கிட்டையும் அகத்தியர்கிட்டையும் கமலமுனிகிட்டையும் காலங்கிநாதர்கிட்டையும் இவங்களெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு பட்டிமன்றம் மாதிரியாக இமயத்தில் நடக்கும். அங்கே கொண்டு போய் படித்து பார்த்துட்டு இதை மக்களுக்கு உபயோகமாகணும்னு சொன்னால் இதை வந்து வச்சுக்கிடுவாங்க. மக்களுக்கு உபயோகமில்லாத இருந்தால் கிழிச்சு போட்டுருவாங்க. அதுதான் அது நடந்துகிட்டு இருந்தது. இதுதான் நந்தீஸ்வரர் சொன்னார்கள். இந்த வீடியோ இதோட முடிகிறது. நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீதியை வந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு முனிகளுடையதை ரிஷிகளுடையதை நான் சொல்லி வருகிறேன். நீங்கள் கேட்டு பயன்பெறுங்கள்.